Next Gen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி. அது என்ன அதிசார பயிற்சி? பயிற்சி வர்றார், கொஞ்ச நாள் இருக்கார், திருப்பி பழைய இடத்துக்கு போயிடுறார். அதுதான் அதிசாரம். இது எப்போ தான் நகரும். இந்த மாதிரி நிகழக்கூடிய விஷயங்கள் அடிக்கடி நிகழாது. அப்போது அது மாதிரி ஒரு நிகழக்கூடிய சம்பவம் நடக்கிறனால தான் நம்ம அதை பற்றி பேச போகிறோம். எந்த ஒரு விஷயமே நம்ம கண் முன்னாடி நடக்கிறத நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அதுதான் இப்போ அந்த அதிசார பயிற்சியை பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன் சொல்கிறது விஷயம். அப்போது நாட்டு மக்களுக்கு என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் வரும், நன்மையா தீமையா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் முதல் பொதுவான பலன் சொல்லப்போம். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வெற்றி பெற்று நல்லபடியாக வாழலாம்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதன் நான் வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதியாத். என்னுடைய மகா காளி வணக்கம் ஆத்மார்த்த தெய்வம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். என்னோட உபாசன நம்ம வாராகி வணக்கம். ஓம் அகிஷத் அஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரஜோதயாத். இன்னொரு உபாசன தெய்வம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பீன் சந்தமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். குரு அதிசார பயிற்சி வருகின்ற பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து டிசம்பர் ஆறு பன்னிரெண்டு இருபத்தஞ்சி, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துக்கு மேலே, ஒரு மண்டலம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ குரு வந்து என்னென்ன பல கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே குரு இந்த கடகத்தில் வர்றது அவர் உச்ச வீடு. உச்ச வீடுனாக்கா வலிமை பெற்ற இடம். இவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சுப்பீங்க. இப்போது ஒருத்தர் ஒரு வீட்டில் இருக்கார், அவருக்கு பாதுகாப்பு இல்லை. அரசாங்கம் பார்த்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, காவல்துறையில் பாதுகாப்பு கொடுக்குது. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பாதுகாப்பு வகைகள் நிறைய இருக்குது. அது மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஆகிடுமோ இது பண்ணுமோ அப்படின்னு. அவருக்கே வலிமை இருந்தால் கூட அந்த பாதுகாப்பு கொடுக்கும்போது இன்னும் வலிமை அதிகமாக செய்கிறது இல்லையா அவருக்கு. எங்கே போனாலும் அவர் பாதுகாப்பு தானே, எதில் இருந்தாலும் அவர் வெளியே வந்துடலாம், பயப்பட வேண்டாம். அந்த ஒரு விஷயமாக தான் குரு இந்த அதிசார பயிற்சியில் வரார். அவருக்கு அந்த இடம் வந்து ரொம்ப பாதுகாப்பான இடம், பலப்படுத்தக்கூடிய இடம், நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய இடம். அப்போ அந்த கடகத்தில் குரு வந்துட்டார்னா, இந்த அதிசாரமாக இருந்தார்னா அவர் அங்கேருந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீடான மீன ராசியை பார்க்கிறார். வரிசையாக செவ்வாய் வீட்டையும் சனி பகவான் வீட்டையும் தன் சொந்த வீட்டையும் பார்க்கிறார். முதல்ல அவர் கடகராசியில் வந்து அமர்ந்திருக்கனால பெண்கள் குழந்தைகள் வழி முன்னேற்றம் கண்டிப்பாக நிகழும். இந்த குரு அதிசார பயிற்சியில் அவங்களுக்கு நல்லது நடக்கும். பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்களா, குழந்தைகள் பாதிப்பு, அவங்களுக்கு எல்லாமே சரியாகும், பாதுகாப்பு கிடைக்கப்படும். அவருடைய எண்ணங்கள், செயலங்கள், திட்டமிடல்கள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா புத்திரக்காரங்கன்னு சொல்லுவாங்க குரு பகவானை. அதனால் குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா முடிவுக்கு வரும். அதில் நம்ம தனகாரணம்னு சொல்கிறாங்க. தனகாரணம்னு சொல்லும்போது அந்த பணப்பற்றாக்குறை எல்லாம் தீரும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அவர் மகர ராசியை பார்க்கறனால சனி பகவான் வீட்டையும் பார்க்குறார். உடலால் உழைப்பவர்கள், நேர்மை, தர்மம், சத்தியம், நீதி தவறாதவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொய் பண்ணால், ஏமாத்தினா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அடுத்து அவர் அவருடைய ராசியை பார்க்கறனால கடல் கடந்த வாணிகம் சிறக்கும். மீனராசி இல்லையா, கடல் கடந்த வாணிகம் சிறக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தோடு இருக்கும். கல்வியாளர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். மத குருமார்கள் அறிவுரை கூறுவார்கள். ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படும். இது பொதுவான பலன். எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலனை இப்போது பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் தான் இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு இதனால் வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு வந்திருக்கார். அவர் அங்கிருந்து எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த இடங்களை பார்வையிடுகிறார். இதனால் நான் என்னென்ன நடக்க போகுதுன்னு தான் இப்போ விளக்கமாக சொல்ல போகிறேன். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கனாலே அவசரப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, கோவப்படுவாங்க, பிடிவாதம் பிடிப்பாங்க. இருந்தாலும் ஒரு செயலை செஞ்சு முடிச்சிருவாங்க. நிர்வாகத்திறமை உள்ளவங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுல கொஞ்சம் யோசிப்பாங்க. இப்படிப்பட்டவங்களை பிறந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் நான்காம் இடத்துல வந்திருக்கார். நான்காம் இடத்துல வந்திருக்கும் பொழுது எப்போது ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க. அந்த இடம் அப்படியே இருந்திருக்கும், விற்கவும் முடியாமல் இருந்திருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணுவீங்க. இப்போ அதுக்கான விடிவு காலம் பிறந்துடும். அந்த இடத்துல ஒரு வீடு கட்டலாம், இல்லை கடை கட்டி வாடகை விடலாம், எதனா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அந்த இடம் பயன்படும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன்.
அப்போது வெறுமா இடமா இருந்தது, இப்போது உங்களுக்கு வருமானம் வரக்கூடியதாக அமைதி இல்லையா? அதுதான் இப்போ இந்த குரு அதிசார பயிற்சியில் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு உத்தியோகத்தில் இருந்திருப்பீங்க, ப்ரொமோஷன் கிடைக்காமே இருந்திருக்கும். என்னடான்னு பார்த்தாக்கா நீங்கள் சப்ஜெக்டில் ஏதோ ஒன்று ரெண்டில் ஃபெயில் ஆகிருப்பீங்க, அந்த டிகிரி கிடைக்காம இருந்திருக்கும். அது இப்போ முழு முயற்சி பண்ணி அந்த சப்ஜெக்ட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிகிரி கிடச்சிரும். இப்போல்லாம் அப்படி தானே வசதிகள் வாய்ப்புகள் வந்திருக்கு. தேர்ச்சி பெறாத சப்ஜெக்டை எழுதி பாஸ் பண்ணி தேர்ச்சி பெற்றுடலாம். அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும் தானே. அப்போது அதுவும் இப்படி தான் நடக்க போகுது. அடுத்ததாக உறவுக்குள்ளும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கும். பெரும்பாலும் சகோதர வழியில் பிரச்சனை வந்திருக்கும், விலகி போயிருப்பாங்க. இனிமேல் நான் உன்கிட்ட பேச மாட்டேன், இனிமேல் என்கிட்ட நீயும் பேசாத, பார்க்காத அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாமே இப்போது நல்ல நிலைமைக்கு வரும், உணர்ந்துருவாங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லை அப்படின்னு தானே பழமொழி சொல்லியிருக்காங்க பெரியவங்க. நம்ம குற்றத்தை பார்த்துட்டு இருந்தோம்னா நமக்கு நட்போ உறவோ எதுவுமே நிலைக்காது, நம்ம தனிமரமாக தான் இருக்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல விலகி போன உறவுகள், நட்புகள் எல்லாமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க தவறு செஞ்சிருந்தாலும் அவங்க தவறை திருத்திக்கிட்டு வருவாங்க. இல்லை நீங்கள் தவறு செஞ்சிருந்தா சரி பரவாயில்ல, ஏதோ கோபத்தில் சொல்லிட்டு பண்ணிட்டேன் பரவாயில்லன்னுவாங்க. இதன் மேலே நடக்கும். உடல் ஆரோக்கியம் சீர்படும் மாற்று மருத்துவத்தால். இப்போது இங்கிலீஷ் மருந்து எடுத்திருந்தீங்கன்னா திடீர்னு சித்தாவுக்கு போகலாம், யுனானி, அலோபதி, ஹோமியோபதி, நிறைய மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதில் மாற்று மருத்துவம்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஒரு இதில் ட்ரீட்மெண்ட் கிடைக்கல, இன்னொரு மெடிசன் இன்னொரு ட்ரீட்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக கிடச்சிரும். அது இப்போ உங்களுக்கு நடக்கும், இது நடந்துடும். அடுத்ததாக எதிர்பாராமல் சில சில வருவாய் வருமானங்கள் வந்து போகும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, லாட்டரி சீட் நம்ம நா நாட்டில் இல்லைனா கூட மற்ற நாட்டில் இருக்குது, ஸ்டேட்டில் இருக்குது. ஏதோ இந்த வேலையை போவீங்க, ஒரு லாட்டரி சீட்டு வாங்குவீங்க, திடீர்னு அதுக்கு பைசா அடிச்சிடும், ப்ரைஸ் அடிச்சிடும். ஓரளவுக்கு வரும், ஓஹோன்னு வரலனா கூட ஓரளவுக்கு வரும். அதுதான் எதிர்பாராத வருமானம்னு சொல்கிறது. திடீர்னு யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, நீங்களே மறந்துருப்பீங்க. அவங்க திடீர்னு நிறைய பணம் வந்திருக்கும், உங்களை பற்றி விசாரிப்பாங்க, டக்குன்னு கொடுத்துருவாங்க. இதெல்லாமே எதிர்பாராத வருமானத்தை கொடுக்கக்கூடியது. இது வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. உங்களுக்கு இருந்த பயம் போயிடும். வாழ்க்கையில் இருந்த பயம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற இதெல்லாமே போயிடும். உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். மேசராசிகளுக்கு முயற்சி பைதா செய்தால் உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகலாம், ப்ரொமோஷனோடு போகலாம். அப்புறமா தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. எந்த வியாபாரத்தில் இறங்கினாலும் அதுலேயும் வெற்றி பெறுவீங்க. இதெல்லாமே அந்த குரு அதிசார பயிற்சியில் நடக்க போகுது.
இது இல்லாமல் நம்ம இந்த நாட்டில் முடியலையே, வெளிநாட்டில் ட்ரை பண்ணலாமான்னா அங்கேயும் ட்ரை பண்ணலாம். வெளியூரில் ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். அப்போது எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான் கிடைக்க போகுது. அப்போது மேஷராசிக்காரங்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் நன்மை நடக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பேர் கொஞ்சம் கெட்டு போகாமல் பார்த்துக்கணும். ப்ளஸ் ஒன்று மைனஸும் சொல்லணும் இல்லையா? அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள், முருகனுடைய அம்சமாக குரு இருக்கிறனால முருகப்பெருமானை சஷ்டி, விசாகம், கிருத்திகை இந்த மாதிரி தோண வணங்கி வழிபட்டு வரலாம். நிறைய பேருக்கு இரத்த தானம் கொடுக்கலாம். விபத்தில் அடிபட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தனாலே உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி நன்மை தான் செய்ய சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.